எல்லாருக்கும் ஹாய். இன்றைக்கி நம்ம ஒரு மலை காட்டுக்குள்ளே போய் யாரை பார்க்க போகிறோம்னா, மலை மேலே இருக்க கைலாயநாதனை தான் பார்க்க போகிறோம். சோமலிங்கம் சுவாமி கோவில் அதை தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல்.
திண்டுக்கல் கன்னிவாடி ஒத்தையடி பாதை மாதிரி தான். அப்புறம் போனோடனே ஸ்டெப் ஏறினோடனே அழகாக வளையல்லாம் போட்டு சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அம்மனுக்கு அபிஷேகம்
பண்ண ஆரம்பித்தாங்க. நாங்களும் கொஞ்சம் நேரம் உட்காந்து நல்லா பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ண மூடினதுக்கப்புறம் சேரீ மடிச்சிட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே நகை எல்லாமே வச்சுருந்தாங்க. அழகாகவே இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் சாமி முருகன் எல்லாரையும் போய் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம் தீப ஆராதனைக்காக. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், நல்லாவே இருந்துச்சு. திரும்ப அதுக்கப்புறம் அங்கேயே அபிஷேக பால் பிரசாதம் பொங்கல் எல்லாம் கொடுக்க விட்டு நானும் சாப்பிட்டு என் பையனுக்கு கொஞ்சமாக ஊட்டி விட்டுட்டு கன்னிவாடியிலேயே இருக்க ராஜகாளியம்மன் கோவிலுக்கு போனோம். அங்கே போயிட்டு சாமி பார்த்துட்டு அங்கேயும் சுற்றி எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அந்த வழியவே போகிற பஸ்லேயே ஏறினோம்னா நம்ம வந்து செம்பு முருகன் கோவில் போயிடலாம். திண்டுக்கல்லில் ரொம்ப ஃபேமஸான கோவில். அங்கேயும் போயிட்டு அந்த கோவிலில் நாங்கள் போன நேரம் கொஞ்சம் ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு சாமி பார்க்க, தரிசனம் பார்க்க. அப்புறம் அங்கேயே உட்காந்துருந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு பக்கத்தில் இருந்த டீ கடையில் டீயை குடிச்சிட்டு நெக்ஸ்ட் பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. இன்றைக்கி டே ஃபுல்லாகவே கோவில்லாம் போய் ப்ளசண்ட்டாக நல்லாவே இருந்தது. நீங்களும் அப்பப்போ கோவில் போங்க. Bye, see you later.